கண்மணி, கண்மணி, இல்ல கண்மணி, என்ன நீ இங்க வந்து உட்கார்ந்துட்டு கிடக்க? நான் ஒன்னும் வீடு ஃபுல்லாலாம் அலசிட்டு கிடக்க, எங்க போனா தெரியலையேன்னு சொல்லிட்டு நானே பெணத்திட்டு கிடக்க. இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க, இங்க வந்து உட்கார்ந்துட்டு என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க நீ? அங்க பாரு, வாசல்ல எவ்வளவு குப்பை கிடக்கு, அதை கொஞ்சம் பெருக்கி வாரி போடலாம்ல. நான் தான் அவசரமா கடைக்கு போறேன், உனக்கு என்ன சும்மா தானே உட்கார்ந்துட்டு இருக்க? வீட்டுல ஒரு வேலை செய்யறது இல்ல. எனக்கு வேற கடைக்கு வர டைம் ஆச்சு, நான் சீக்கிரமா கடைக்கு போயிட்டு வந்து வேலைக்கு வேற போகணும்ல. சீக்கிரமா எந்திரிச்சு போய் அந்த குப்பையெல்லாம் கூட்டி வாரி போட்டு தண்ணி வந்தா புடிச்சு வை. நான் வந்து கடைக்கு போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன், என்ன அதுக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடிச்சு வை. பேபான்னு உட்கார்ந்துட்டு இருக்காம சீக்கிரமா போய் வேலை பாருல, சீக்கிரமா போ.
இந்த அம்மா வேற காலையிலே வேலை பார்க்க சொல்றாங்க, நான் எப்படிதான் செய்யறதோ? இல்ல வேற பெருக்க வேற சொல்றாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார விடுறாங்களா? சரி பெருக்கிறத நான் அதெல்லாம் அசால்ட்டா பெருக்கிடலாம். ஐயோ என்ன இவ்ளோ குப்பை கிடக்கு, இந்த குப்பையை என்னைக்கு வாரி நான் போடுறது? இவ்ளோ குப்பை யார் இந்த வாசல்ல போட்டா? நானே சின்ன பிள்ளை, நானே குப்பை போடல, யார் தான் இப்படி குப்பை போடுறாங்களோ? இவ்ளோ குப்பையும் வாரணுமா? ஐயோ பெருக்கி வாரி போடுறதுக்குள்ள என் முதுகே உடஞ்சிரும் போலயே. எம்மாடி எம்புட்டு குப்பை அல்ல அல்ல வந்துட்டே இருக்கும் போலயே. இது எல்லாத்தையும் நான் எப்ப பெருக்கி வாரி போட்டு நான் போய் எப்ப விளையாடுறது? அம்மா இருக்காங்களே, அவங்க வேலை செய்யாம என்னையே வேலை விடுறாங்க. எல்லாம் இந்த பாட்டிய சொல்லணும், எங்க டைல்ஸ் போடுங்கன்னா மண்ணு தரதான் நல்லதுன்னு சொல்லிட்டு இந்த மண்ணையே வச்சிருக்காங்க. எப்பதான் வந்து டைல்ஸ் போடுவாங்களோ. ஏ கண்மணி, கண்மணி என்ன பண்ற? நான் உன்னை விளையாட கூப்பிட்டு போக தான் வந்தேன். நான் ரொம்ப நேரமா உனக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீ வரவே இல்ல, அதான் நானே வந்துட்டேன். சரி வா நம்ம போய் விளையாடலாம். அட போ கீர்த்தி, இங்க பாரு எம்புட்டு குப்பை கிடக்கு. இதெல்லாம் நான் வாரி போடல, அவ்வளவுதான். எங்க அம்மா என்ன தொடப்பு கட்ட வச்சா அடிச்சிருவாங்க. இதெல்லாம் வாரி போட்டு தான் நான் வரணுமே. அப்படியா, உங்க அம்மா அடிப்பாங்களா? சரி நான் வெயிட் பண்றேன், நீ அதுக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரியா? சரி சரி கீர்த்தி, நீ அப்படி ஓரமா நில்லு, எல்லாத்தையும் நான் வாரி போட்டு உன் கூட விளையாட வந்துடுறேன். எங்க அம்மா வரதுக்குள்ள நான் விளையாட போயிட்டு வந்துடணும், இல்லைன்னா எங்க அம்மா அடி பின்னிடுவாங்க. இரு இரு, ஃபர்ஸ்ட் இதெல்லாம் வாரி நான் குப்பை தொட்டியில போட்டுட்டு வந்துடுறேன். அப்புறம் கூட்டி விட்டு போனா வேற அதுக்கு வேற என்ன திட்டுவாங்க. இரு இரு, கொஞ்ச நேரத்திலே வாரி போட்டு வந்துடுறேன். நீ விளையாடலையா? நீ விளையாடிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். நானே புலம்பிக்கிட்டு தான் இந்த குப்பையெல்லாம் வாரிட்டு இருந்தேனே. என்னை விட்டு எல்லாரும் விளையாடுவாங்கன்னு. பரவாயில்ல, நீ என்னை தேடி வந்துட்ட. ஏ கண்மணி, நான் உன்னை விட்டு எப்படி விளையாட போவேன்? நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அதான் நான் உன்னை கூப்பிட்டு போலான்னு வந்தேன். நீ சீக்கிரமா வேலை முடிச்சிட்டு வான்னு, நீ நானும் சேர்ந்து போய் விளையாடலாம். ஏ கண்மணி, என்ன மண்ணோட வாரி போடுற? அதுக்கும் உங்க அம்மா கிட்ட நீ திட்டு வாங்க போற. ஏன் இப்படி மண்ணோட வாரி போடுற? இப்படி எல்லாம் வாரி போடக்கூடாது கண்மணி.
ஏ கீர்த்தி, இப்ப பாரு, இந்த மாதிரி அந்த கூடிய தூக்கி இப்படி ஆட்டினோம் அப்படின்னா எல்லா மண்ணுமே கொட்டிடும். இது என்னுடைய புது ட்ரிக்கு. நான் எப்பவுமே இப்படிதான் வாரி போடுவேன். சரி சரி வா வா, நான் எல்லாமே பெருக்கி வாரி போட்டேன். எங்க அம்மா வரதுக்குள்ள நம்ம போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வந்துடலாம். இல்ல உங்க அம்மா வந்தாங்க அந்த வேலை செய் இந்த வேலை செய்யு என்ன விளையாடவே விட மாட்டாங்க. வா வா, எங்க அம்மா வரதுக்குள்ள நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். வா வா, ஓடிடலாம். சரி சரி வந்துரு கண்மணி, நம்ம போய் ஜாலியா விளையாடலாம். ஏ கண்மணி, இங்க பாரு, என் தம்பி வண்டியில உட்கார்ந்திருக்கான். அவன்கிட்ட ஒரு ரவுண்ட் கேட்டு நம்ம விளையாடலாமா? டேய் சூர்யா, எங்களுக்கு ஒரு ரவுண்ட் தாடா. நாங்களும் உன்னோட வண்டியில ஒரு ரவுண்ட் போயிட்டு வரோம். ஒரே ஒரு ரவுண்ட் தா சூர்யா.
ஏய் போங்க, நேத்து என்ன எனக்கு நீங்க அந்த கலரிங் புக் கொடுத்தீங்களா, என்ன கலாச்சிங்களா? உங்களுக்குலாம் தர முடியாது, போங்க போங்க. கீர்த்தி கீர்த்தி, இங்கதான்டா இருக்கியா நீ? உன்னதாண்டா நான் தேடிட்டே இருந்தேன். நீ விளையாடுறதுக்கு எதனா வாங்கி தாங்கப்பான்னு கேட்டுட்டே இருந்தல்ல, அதான் உனக்காக இந்த டாக்டர் செட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்தாங்க, எல்லாரும் சேர்ந்து சண்டை போடாம விளையாடணும் சரியா? இது கார்லயே இருந்துச்சு, அதான் உன்கிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். எனக்கு வேற ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் போறேன். நீங்க மூணு பேரும் சண்டை போடாம பார்த்து விளையாடுங்க சரியா? இது வந்து ரொம்ப காஸ்ட்லி, உனக்காக தான் நான் தேடி தேடி வாங்கினேன். அதனால பார்த்து பத்திரமா வச்சுக்கோ. பசங்களா மூணு பேரும் சேர்ந்து விளையாடுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் வந்து போயிட்டு வரேன். பார்த்து பத்திரமா இங்கேயே விளையாடுங்க. ஏ கண்மணி, இங்க பாரு, எங்க அப்பா எங்களுக்கு டாக்டர் செட் வாங்கி கொடுத்திருக்காரு. பாவ் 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 பாவ்.
டேய் சூர்யா, அமைதியா இரு, இத நான் ஓபன் பண்றேன். அப்பா நம்ம மூணு பேரையும் சேர்ந்து தான் விளையாட சொன்னாங்க. நீ எதுக்கு கண்மணியை வெறுப்பேத்துற? இருங்க, ஃபர்ஸ்ட் நான் ஓபன் பண்ணிடுறேன். இது ஓபன் பண்ணும்போதே ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருக்குல்ல, அந்த சவுண்ட் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ஏ ஆமா கீர்த்தி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கீர்த்தி, இது சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்ல தெரியுமா? சரி சரி கண்மணி, நான் ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து வச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் என்னது இது? அதுக்கப்புறம் இந்த மாத்திரை போட்டு வைக்கிற ட்ரே கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிசர், அது வந்து தெர்மாமீட்டர், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்கல்ல. இதை வச்சு நிறைய டாக்டர் செட் விளையாடலாம். இதை வச்சு ஊசி போட்டு போட்டு விளையாடலாம்ல. இந்த ஊசியே அழகா இருக்கு. ஏன் கீர்த்தி, இங்க பாரு, உன் தம்பி மாதிரி டாக்டருக்கும் கண்ணு தெரியாது போல, கண்ணாடி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஏ கீர்த்தி, கண்மணி கம்முன்னு இருக்க சொல்லு. இப்படிலாம் சொன்னாங்கன்னா நான் அப்பா கிட்டே சொல்லி விட்டுறேன். அப்புறம் இவ்வளவு விளையாட்டுக்கே சேர்த்துக்க மாட்டேன்.
ஏ ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கப்பா, இருங்க நான் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டெட்டஸ்கோப்ல அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். இப்ப பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல, அதுவும் எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல இருக்கு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ இந்த டாலுக்கு என்ன கை உடைஞ்சு போச்சு, இருங்க இதையே நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். வாவ் சூப்பரா இருக்குல்ல, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இருங்க லைனா ஃபர்ஸ்ட் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எல்லாரும் விளையாடலாம். எல்லா பொருளையும் எடுத்து நான் வச்சிடுறேன். இது எல்லாமே பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல, எனக்கு வந்து இந்த செட்டு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நம்ம எல்லாரும் இதை வச்சு ஜாலியா வந்து டாக்டர் விளையாட்டு விளையாடலாம்.
ஏய் கண்மணி, நீ தான் டாக்டரா? இந்த அக்கா தான் பேஷண்டா. இப்ப வந்து நீ டாக்டர் விளையாட்டு விளையாடி காட்டு.
ஏன் இல்ல இல்ல, நான் தான் டாக்டரா இருப்பேன். இது நம்ம அப்பா தானே வாங்கி கொடுத்தாரு, அப்ப நான் தான் டாக்டர்.
ஏ நானே டாக்டரா இருக்கவா? சரி கீர்த்தி, நீ சொல்றல, அதனால நானே டாக்டரா இருக்கேன். எனக்கும் இந்த செட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம டாக்டர் விளையாட்டு விளையாடலாமா? இந்த அக்காவுக்கு தான் அடிபட்டுருச்சான், அதனால ஃபர்ஸ்ட் இந்த அக்காவுக்கு இந்த ஸ்டெட்டஸ்கோப்பை வச்சு செக் பண்ணி பார்க்கணும். இருங்க, நான் செக் பண்ணி பார்க்கறேன். சுச்சோ, இந்த அக்காவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை போலியே, கண்டிப்பா வந்து ஊசி போட்டே ஆகணும். சுச்சோ, இந்த அக்காவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, இருங்க இருங்க, நான் ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறமா நீங்க இந்த அக்காவை வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போயிருக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தொடையில ஒரு ஊசி போட்டுடலாம், அதுக்கப்புறம் வந்து கையில வந்து ஒரு ஊசி போட்டுடலாம். சின்ன ஊசி தான், அழாதீங்க அழாதீங்க, இது குட்டி ஊசி தான், அழாதீங்க. அவ்வளோதான், ஊசி போட்டாச்சு. ஏய் சூப்பர் கண்மணி, அப்படியே டாக்டர் மாதிரியே பண்ற, ஜாலியா இருக்குல்ல? இந்த மாதிரியே நம்ம ஜாலியா விளையாடலாம்.